குருவிநாயனப்பள்ளி அருகே கள்ளத்தனமாக நாட்டு துப்பாக்கி வைத்திருந்தவர் கைது. கந்திகுப்பம் காவல்துறையினர் நடவடிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த குருவிநாயனப்பள்ளி அருகில் தொந்திசன்கொல்லை கிராமத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் வயது 35 என்பவர் கள்ளத்தனமாக நாட்டு துப்பாக்கி வைத்திருந்தார். கந்திகுப்பம் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து பர்கூர் டிஎஸ்பி மனோகரன் தலைமையில் காவல் ஆய்வாளர் வளர்மதி மற்றும் கந்திகுப்பம் உதவி காவல் ஆய்வாளர் செல்வமாணிக்கம் தலைமையில் போலீசார் நேரில் சென்று ஆய்வு செய்தபோது இருளர் காலனியில் ரகசிய இடத்தில் மறைத்து வைத்திருந்த நாட்டுத் துப்பாக்கியை கைப்பற்றி வெங்கடேசனை கைது செய்து கிருஷ்ணகிரி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். விசாரணையில் பறவை மற்றும் விலங்குகளை வேட்டையாட கள்ளத்தனமாக துப்பாக்கி வாங்கி வைத்திருந்ததாக தெரிவித்துள்ளார்.